மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ பென்ஷன் அப்டேட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூ ஏழாயிரத்தி ஐநூறு குறைந்தபட்ச பென்ஷன் மற்றும் டிஏ உறுதி, அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது part two video, part one பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க மக்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஏ அப்படிங்கிற டியர்னஸ் அலவன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம், அதாவது பார்த்திங்கன்னா All India Consumer Price Index அது அப்படிங்கிற ஏஐசிபிஐ வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து எம்ப்ளாய்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிஏ வந்து எப்படி வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. டிஏ ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக இருக்கும்போது மாதாந்திர பென்ஷன் வந்து பத்தாயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய் எங்களுக்கு கிடைக்கும். அதே வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூறுரூபா கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே டிஏ வந்து ஐம்பது சதவீதம் வழங்கும் போது பதினோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா மந்த்லி பென்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா வருடாந்திர பென்ஷன் கிடைக்கும். அதுவே அறுபது சதவீதம் டிஏ இருந்துச்சுன்னா பன்னெண்டாயிரம் மந்த்லி பென்ஷன் கிடைக்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா வருடத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பென்ஷன் பயனாளிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பாக என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஃப்ஓ வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்து டைரெக்டாக வங்கி கணக்குக்கே செலுத்துறதா சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களோட வங்கி கணக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ இபிஎஃப்ஓவில் உள்ள ஆதார், பேங்க் டீட்டெயில்ஸ் மற்றும் கேஒய்சி அனைத்தையுமே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வெப்சைட் மூலியமாக அப் அப்டேட் பண்ணிக்கலாம், இல்லைனா உமாங் ஆப் மூலியமாகவும் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் அனைத்து பென்ஷன் பயனாளிகளும் பென்ஷன் தொகை வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.